தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். உலகிலே கடந்த வாரம் நிகழ்ந்த முக்கியமான சம்பவங்களிலே ஒரு சில சம்பவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் ஆய்வாளர் திரு வேல் தர்மா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். எங்கு போர் நடக்கிறதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் ஆயுதம் விநியோகிப்பதிலே பிரித்தானியா முக்கியம் வகிக்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. ஆனால் முன்னைய அரசாங்கங்கள் இதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்ததையும் நாம் காணக்கூடியதாக இருந்தது. இருப்பினும் பதவியேற்ற இந்த புதிய அரசாங்கத்தின் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களின் அரசாங்கம் இஸ்ரேல் அரசுக்கான 30 வகையான ஆயுத ஏற்றுமதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்திருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்ன? இன அழிப்பு, போர்க்குற்ற விடயங்களில் பிரித்தானிய அரசினுடைய அடிப்படை கொள்கை, வெளிநாட்டு கொள்கைகளில் ஏதாவது மாற்றம் ஏற்படுவதாக நாங்கள் கருதலாமா ஐயா?
ஐக்கிய ராச்சியம் வந்து இஸ்ரேலுக்கு 380 வகையான படைக்கலங்களை வழங்கி கொண்டிருக்கின்றது. அதுல அதை பாவிப்பதன் மூலம், காசா நிலப்பரப்பில பாவிப்பதன் மூலம் பன்னாட்டு மனிதநேய சட்டங்களுக்கு முரணான செயற்பாடுகளாக குற்றம் சாட்டலாம். பிரித்தானியா மீது ஒரு குற்றத்தை சாட்டலாம். பன்னாட்டு நீதிமன்றத்திலேயோ அல்லது வேற பல்நாட்டு அமைப்புகளிலேயோ குற்றம் சாட்ட முடியும். அது மட்டுமல்ல, பிரித்தானியா வந்து அந்த ஜெனோசைட் கன்வென்ஷன் என்று சொல்லப்படுகின்ற இனக்கொலைக்கு தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான அந்த கன்வென்ஷன் என்றால் மரபொழுங்கில கையெழுத்திட்ட ஒரு நாடு. அப்போ அதற்கு ஏற்ப அது நடக்க வேண்டும். பிரித்தானியாவில் கூட பிரித்தானிய அரசுக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கலாம். பிரித்தானியாவுடைய படைக்கலங்கள் மனிதநேய சட்டங்களுக்கு விரோதமாக பாவிக்கப்படுகின்ற அந்த அடிப்படையில அந்த அச்சத்துலதான் 30 விதமான படைக்கலங்களை இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கு இடைநிறுத்தம் செய்துள்ளார். சஸ்பெண்ட் பாவிக்கிறார்கள். இடைநிறுத்தம் முற்றாக நிறுத்தப்பட்டதும் அல்ல, மற்றது ஏற்கனவே வழங்கப்பட்ட படைக்கலங்களை அவை தொடர்ந்து பாவிக்கலாம். இஸ்ரேலிடம் ஏற்கனவே இவர்கள் வழங்கிய படைக்கலங்களை தொடர்ந்தும் பாவிக்கலாம். பிரித்தானியா வழங்குகின்ற படைக்கலங்கள்ல ஆளிலி போர் விமானங்கள், ட்ரோன்ஸ் என்று சொல்வார்கள், மற்றது விமானங்கள், மற்றது ஹெலிகாப்டர் போன்றவற்றிற்கான உதிரி பாகங்கள் எல்லாம் அதிலே அடங்குகின்றது. அந்த 350 படைக்கலங்கள் அது அடங்குகின்றது. அதுல 30க்கு மட்டும் இடைக்கால தடை விதித்துள்ளார்கள். இப்ப இஸ்ரேல் பாவிக்கிற முக்கியமான படைக்கலன், இஸ்ரேல் உள்ள ஒரு வலிமை மிக்க படைக்கலன் என்று சொன்னால் F-35 என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாம் தலைமை போர் விமானம், ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தான் முக்கியமான ஒன்று. அது வந்து அமெரிக்கா, இஸ்ரேல், பிரித்தானியா, நோர்வே உட்பட பல 7 நாடுகள் கூடி உருவாக்கிய ஒரு விமானம், அந்த விமானத்தினுடைய உற்பத்தியில 15 விழுக்காடு இப்ப வந்து பிரித்தானியாவால் செய்யப்படுகின்றது. அதுல முக்கியமாக அதுல உள்ள இந்த எலக்ட்ரானிக் கோடிங் என்று சொல்வார்கள், பெரும்பாலான கோடிங்ஸ்களை பல மில்லியன் பேஜஸ்க்கு பல மில்லியன் பக்கங்கள் அடங்கிய அந்த கணினி குறியீடுகள் எல்லாம் பிரித்தானியா தான் எழுதியது. அப்ப அது மட்டுமல்ல, சில உதிரி பாகங்களை கூட பிரித்தானியா தான் உருவாக்குகின்றது. அப்ப அதற்குரிய உதிரி பாகங்கள், F-35 உதிரி பாகங்கள் வந்து பிரித்தானியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு போகின்றது. அவற்றின் மீது அவர்கள் தடை விதிக்கவில்லை. அது மட்டுமல்ல, பிரித்தானியாவுக்கு சைப்ரஸ்ல ஒரு விமான படைத்தளம் இருக்கின்றது. தேவைப்படும் போதெல்லாம் அதிலிருந்து பிரித்தானியாவுடைய விமானங்கள், முன்னணி விமானங்கள் யாவும் இஸ்ரேலுக்கு மேலால அல்லது காசா நிலப்பரப்புக்கு மேலால பறந்து உளவு பார்ப்பது, வேவு பார்க்கின்ற போன்ற வேலைகளை செய்யும். அது மட்டுமல்ல, ஈரான் இஸ்ரேல் மீது தன்னுடைய ஏவுகணைகளாலும் ஆளில் என்று சொல்லப்படுகின்ற ட்ரோன்ஸாலும் தாக்குதல் செய்த போது பிரித்தானிய விமானங்கள் அதை சவுதி அரேபிய வான்பரப்பிலும் யோர்தான் வான்பரப்பிலும் வைத்து அவற்றையெல்லாம் விடைமறைத்து அளிக்கின்ற பணியில் கூட ஈடுபட்டிருந்தனர். அப்ப அந்த போர்ல பிரித்தானியாவுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாகும். அப்படிப்பட்ட நிலையில இவர்கள் வந்து இந்த இடைநிறுத்தம் செய்தது, இஸ்ரேலுக்கு விநியோகிக்கின்ற படைக்கலங்களில் ஒரு பகுதியை இடைநிறுத்தம் செய்ததுக்கான காரணம் மனிதநேயம் என்று சொல்வதிலும் பார்க்க அவர்கள் மீது ஒரு வழக்கு வரலாம், பன்னாட்டு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வரலாம், அல்லது பிரித்தானியாவிலேயே ஒரு சட்ட பிரச்சனை வரலாம் என்ற அடிப்படையில் தான் அதை நிறுத்தியுள்ளார்கள்.
ஏற்கனவே நடந்த பல்வேறு உலகிலே நடந்த யுத்தங்களிலே பிரித்தானியா போர் ஆயுதங்களை பங்களிப்பு செய்திருக்கிறது. அதிலே அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறதா? அதாவது
ஈழத்தில் நடந்த போரில் வந்து பிரித்தானியா வந்து பங்கு பெற்றியது, நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்கு பெற்றியது தெரியும். மற்றது கினிமினி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூலிப்படையை கூட அங்கு செயற்படுது, பிரித்தானியாவுடைய கூலிப்படை. அவர்கள் அந்த கினிமினி செயற்பட்டதுல முக்கிய காரணம் ஒன்று இலங்கை அரசுக்கு ஆதரவாக செயற்படுது, மற்றது விடுதலை புலிகளுடைய போர் உத்திகளை அறிந்து கொள்வதற்காக. இப்ப ஈழத்தை பொறுத்தவரையில தமிழ் மக்களால் நியமிக்கப்பட்ட பிரீமன் தீர்ப்பாயம் பிரித்தானியா இனக்கொலையில ஒரு பங்குதாரியாக இருந்த குற்றவாளி என்று அதை இனங்கண்டது. என்று சொன்னால் இலங்கை நடந்த போர்ல பிரித்தானியா நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்கு பற்றியதற்கு போதிய ஆதாரங்கள் அங்கு முன்வைக்கப்பட்டது. மற்ற வேறு பல நாடுகளிலும் பிரித்தானியா செய்த போர்கள், இப்ப ஈராக் போர், மற்றது லிபியாவில் நடந்த ஒரு கொசோவா போர் போன்றவற்றிலெல்லாம் இவர்களுடைய படைக்கலன்கள் அத்துமீறல்கள் பலவற்றை செய்திருக்கின்றன, விமானப்படைகள் அத்துமீறல் செய்திருக்கின்றன. கொசோவா போர்ல சீன தூதரத்தின் மீது அமெரிக்க விமானமும் பிரித்தானிய விமானமும் இணைந்து குண்டுவீச்சு தாக்குதலை கூட நடத்தியிருந்தார்கள். அது வேண்டும் என்று செய்தார்கள். பின்னர் அதை மறுத்திருந்தார்கள். இதுவரையில பிரித்தானியா போர்க்குற்றங்களுக்காக அவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தவில்லை. நிறுத்துவது கடினம் என்பதாலும், ஆனால் ஒரு வல்லரசு நாடு என்றபடியால் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில அதற்கு எதிராக, பிரித்தானியாவுக்கு எதிராக எந்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட முடியாது என்பதற்காகவும் இப்படிப்பட்ட காரணங்களுக்காக பிரித்தானியா தண்டிக்கப்படவில்லை.
இதனால் இவர்களுடைய வெளிநாட்டு கொள்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்படுகிறதாக நாங்கள் கருதலாமா?
பிரித்தானிய வெளிநாட்டு கொள்கையில் ஒரு மாற்றம் உள்ளது என்று சொல்ல முடியாது. பிரித்தானியாவுடைய கொள்கையில அங்கு அவசரம் தேவைப்படுவது போர் நிறுத்தம். இந்த போர் நிறுத்தம் செய்யும் வரை எந்த ஒரு உதவியையும் இஸ்ரேலுக்கு செய்ய மாட்டோம், நிதி உதவியோ பொருளாதார உதவியோ அல்லது படைக்கல உதவியோ செய்ய மாட்டோம் என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அதை வெளிநாட்டு கொள்கையில மாற்றம் என்று சொல்லலாம். இது தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்காக, சட்ட சிக்கல்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவாகத்தான் இதை பார்க்க வேண்டும்.
தற்பாதுகாப்புக்காக எடுக்கப்பட்ட முடிவாகவே அதை
முடிவாகத்தான் பார்க்கலாமா? மற்ற ஒரு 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 கௌரவ பிரச்சனையும் இருக்கின்றது. என்றால் உலகம் முழுக்க பிரித்தானியா மீதும் அமெரிக்கா மீதும் மக்கள் வெறுப்பு கொண்டுள்ளனர். இந்த காசா நிலப்பரப்பில் நடக்கின்ற போருக்கு இவர்கள் நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குவதால் அந்த மக்கள், உலகெங்கும் உள்ள மக்கள் பிரித்தானியா மீது அதிருப்தி கொண்டுள்ளனர். அது மட்டுமல்ல, இஸ்லாமிய மக்கள் கூட பிரித்தானியாவுடைய நடந்த பொது தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல்களும் கூட அது எதிரொலித்திருந்தது.
அதே நேரம் பிரித்தானியாவிலே பல ஆயிரக்கணக்கான மக்கள் கடந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் பிரித்தானிய அரசாங்கத்தின் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு தொடர்பாகவும் போராட்டங்களை நடத்தி இருந்தமையும் காரணமாக அமையலாம். நீண்ட காலமாக 2 வருடங்களுக்கு மேலாக உக்ரைன் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே அமெரிக்காவுடைய ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தி ரஷ்ய பகுதிகளுக்குள்ளே பல்வேறு தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறது, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரஷ்யாவும் மீண்டும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தும் நிலைகளில் இறங்கி இருக்கிறது. இரண்டு நாடுகளும் நவீன ஆயுதங்களை பயன்படுத்தி வருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இதனால் நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பாரிய முறுகல் ஏற்படுமா? அது ஒரு அபாயமாக நாங்கள் கருதலாமா?
இரண்டு வல்லரசு நாடுகள் போர் புரிவது என்பது 1950க்கும் 53ஆம் ஆண்டுக்கு பிறகும் அந்த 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 50 53ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நடந்த கொரிய போருக்கு பின்பு நடக்கவில்லை. இரண்டு வல்லரசு நாடுகள் நேருக்கு நேராக மோதிக்கொள்வதில்லை, அவர்கள் மறைமுகமாகத்தான் மோதிக்கொள்வார்கள். இந்த உக்ரைன் போரிலும் அதுதான் நடக்கிறது. ஒரு தீவிரமான ஒரு மறைமுக போர் தான் நடக்கின்றது. இந்த அமெரிக்கா வந்து 2020 முதல் ஆரம்பத்தில் தொலைதூர தாக்குதல் ஏவுகணைகளையோ அல்லது நவீன போர் விமானங்களையோ நவீன படைக்கலங்களையோ அல்லது வேறு அதாவது போர்த்தாங்கிகளை கூடவோ ஆரம்பத்தில் வழங்காமல் இருந்தது. பின் நாள் செல்ல செல்ல போர் தீவிரமடைய உக்ரைன் மக்களுக்கு அமெரிக்கா மீது ஒரு வெறுப்பு வராமல் இருப்பதற்காக படிப்படியாக இந்த தொலைதூர ஏவுகணைகள், தாங்கிகள் போன்றவற்றையெல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்ப இந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கிய போர்ல ரஷ்ய படைகள் உக்ரைனுடைய தலைநகர் கீவ் வரை சென்று, அதன் எல்லை வரை சென்று மிக திரும்ப போனதற்கு காரணம் RUSSIA வுக்கு எதிராக பாவிப்பதற்கு பிரித்தானியா வழங்கிய ஏவுகணைகளும் அமெரிக்கா வழங்கிய ஸ்டிங்கர் மிசைல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தாங்கிய எதிர்ப்பு மிசைல்ஸும் துருக்கி வழங்கிய TB2 என்ற ஆளில்லா போர் விமானங்கள் இவற்றின் மூலமாகத்தான் ரஷ்ய படையினர் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, ரஷ்ய தரப்பிலும் சில பலவீனங்கள் உண்டு. அந்த லொஜிஸ்டிக்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு படையினரை அனுப்பும் போது அவர்களுக்கு தேவையான வளங்கல்களை வழங்குகின்ற அந்த விஷயத்துல RUSSIA வந்து பல தவறுகளை விட்டிருந்தது. சரியான திட்டமிடல்கள் அங்கு இல்லாதபடியாலும் அவர்கள் பின்னோக்கி செல்ல வேண்டியதாக இருந்தது. பின்னர் M1 Abrams tank எல்லாம் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியது. அது ஒரு சிறந்த படைக்கலம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் அளவில் ACT ACMS என்கின்ற ஏவுகணைகள், அது வந்து ஒரு தொலைதூர ஏவுகணை, அவற்றை கூட அது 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 வழங்கியிருந்தது. அவற்றை பாவித்துத்தான் இந்த குறிப்பிட்ட படைக்கலங்களை எல்லாம் வழங்குகின்ற போது, தொலைதூர படைக்கலங்களை எல்லாம் வழங்குகின்ற போது ஒரு நிபந்தனையை விதித்துத்தான் அமெரிக்கா அந்த படைக்கலங்களை வழங்கும். அதாவது நீங்கள் இந்த படைக்கலங்களை உக்ரைனுக்குள் இருக்கின்ற ரஷ்ய படைகள் மீதுதான் தாக்குதல் செய்யலாம், ரஷ்ய நிலப்பரப்பில் இருக்கின்ற ரஷ்ய படைகள் மீதோ அவர்களுடைய படைநிலைகள் மீதோ தாக்குதல் செய்ய முடியாது என்ற ஒரு நிபந்தனையை கொடுத்துத்தான் இவர்கள் கொடுத்திருந்தார்கள். சிலர் சொல்லுகின்றார்கள், இந்த தொலைதூர ஏவுகணைகளை எல்லாம் உக்ரைன்ல நிறுத்தப்பட்டிருக்கும், ஆனால் கணினி மூலம் அந்த ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் மாதிரி அமெரிக்க படையினர், பிரித்தானிய படையினர், பிரெஞ்சு படையெல்லாம் தங்கள் நாட்டிலே இருந்து கொண்டேதான் அவர்கள் தான் இயக்குவார்கள் என்று கூட சொல்லப்படுகின்றது. இருந்தும் இந்த முதல் வழங்கிய இந்த ACT ACM என்ற ஏவுகணை மூலம் உக்ரைன் படையினர் கிரிமியாவிலும் கிரிமியாவுக்கும் RUSSIA வுக்கும் இடையிலான அந்த முக்கியமான பாலத்தின் மீதும் வேறு பல படைநிலைகள் மீதும் தாக்குதல் செய்திருந்தார். அது அமெரிக்காவுடைய அனுமதியுடன் தான் செய்ததோ அமெரிக்கா தன்னுடைய அனுமதி இல்லாமல் செய்தது என்று சொல்லப்படுகின்றது. பின்பு 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அளவில் பிரித்தானியாவும் பிரான்சும் தங்களுடைய தொலைதூர படைக்கலங்களை RUSSIA மீது பாவிக்கலாம் என்ற ஒரு அனுமதியை வழங்கியிருந்தன. இப்ப அடுத்த கட்டமாக இப்போது உடன்பாடு ஏற்பட்டுள்ளது பிரித்தானியா அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில. அதன்படி அவர்கள் வந்து ஒரு புதிய ரக ஏவுகணைகளை வழங்க போகின்றார்கள். அது JASSM என்ற படைக்கல என்ற ஏவுகணை, joint air to surface stand off missiles என்ற படைக்கல என்ற ஏவுகணையை வழங்கப் போகின்றார்கள். இது வந்து வானிலிருந்து தரையை நோக்கி வீசுகின்ற ஏவுகணைகள். இது வந்து கிட்டத்தட்ட 186 முதல் 310 மைல்கள் வரை பாய்ந்து செல்லக்கூடியது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே 6 F-16 போர் விமானங்கள் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவை வந்து அமெரிக்க தயாரிப்பு விமானங்கள். ஆனால் வேறு நாடுகளிலிருந்து, அது ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அது 6 விமானங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதில் ஒன்று ஏதோ ஒரு காரணத்துக்காக அது விழுந்து முற்றாக சேதமடைந்து இந்த விமானியும் கொல்லப்பட்டு விட்டார். அப்ப இந்த F-16 போர் விமானத்தில இருந்து இந்த JASSM என்ற ஏவுகணைகளை விட்டு மிகவும் தொலை தூரத்துக்கு தாக்கலாம். அதாவது அந்த F-16 போர் விமானம் உக்ரைன் வான்பரப்பில் இருந்து கொண்டே ரஷ்ய வான்பரப்புக்குள்ள போகாமல் ரஷ்ய படைநிலைகள் மீது தாக்குதல் நடத்தலாம். இப்ப இது வந்து ஒரு ரகசியமாக முதல் செய்யப்பட்ட ஏற்பாடு என்றாலும் தற்போது அது பகிரங்கமாக செய்தியாக வருகின்றது. இப்ப F-16 6 ஏற்கனவே போய்விட்டது. அதிலே இந்த JASSM என்றது இன்னும் சில வாரங்களில் போகும் என்று. அப்ப அவர்களுடைய கருத்தின்படி இந்த இலையுதிர் காலத்திலே அவர்களுக்கு போய் சேரும், உக்ரைனுக்கு போய் சேரும். அது சேர்ந்ததுக்கு பின்னர் அந்த படை சமநிலை சில வேளை மாறலாம் என்று சொல்லப்படுகின்றது. உக்ரைன் எல்லைக்கு அண்மையாக RUSSIA நிறுத்தியுள்ள தன்னுடைய படைநிலைகள், படைக்கலன்கள், மற்றது வான் பாதுகாப்பு முறைமைகள் மீது உக்ரைன் தாக்குதல் செய்தார். குறிப்பாக RUSSIA வுடைய புகழ்பெற்ற படைக்கலன் வந்து S-400 என்று சொல்லப்படுகின்ற வான் பாதுகாப்பு முறைமை, அது உலகத்திலே சிறந்த வான் பாதுகாப்பு முறைமை என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த S-400 மீது தாக்குதல் நடத்தி அளித்தால் பின்பு உக்ரைனிய வான்கலன்கள் யாவும் ஒரு ஓரளவுக்கு சுதந்திரமாக ரஷ்ய வான்பரப்புக்குள் கூட சென்று தாக்குதல் நடத்தலாம். இப்ப இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா இந்த கிரிமியா பாலம். கிரிமியா பாலம் என்பது கிரிமியா குடா நாட்டுக்கும் RUSSIA வுக்கும் இடையில உள்ள ஒரு பாலத்தை 37 மில்லியன் 3.7 மில்லியன் செலவில புட்டின் உருவாக்கினார். அந்த பாலத்தின் மீது தாக்குதல் நடத்தி அதை அழிக்கலாம். அது மட்டுமில்ல, கிரிமியா கிரிமியாவில RUSSIA வுடைய மிகப்பெரிய கடற்படை தளம் இருக்கின்றது, செவஸ்டபூல் என்ற துறைமுகத்தில். அங்குள்ள கடற்படை கலங்கள் மீது, போர்க்கப்பல்கள் மீது அங்குள்ள வான் பாதுகாப்பு முறைமைகள் கூட பெரிய அளவு தாக்குதலை செய்யலாம். அப்ப அது மட்டுமல்ல, அப்பாவிகள் மீதும், RUSSIA உள்ள அப்பாவிகள் மீதும் தாக்குதல் செய்து ஏற்கனவே பல தாக்குதல்களை ஆளில்லா போர் விமானங்கள் மூலம் உக்ரைன் செய்து கொண்டே வருகின்றது. குடியிருப்பு நிலைகள் மூலம் குடியிருப்பு நிலைகள் தாக்குதல் செய்வது, இவை யாவும், இந்த தாக்குதல்கள் யாவும் RUSSIA வை பலவீனப்படுத்துவதிலும் பார்க்க புட்டினை வலிமை இழக்க செய்வது. அந்த நாட்டிலே புட்டின் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு தலைவராக உள்ளார். அதுதான் மேற்கு நாடுகளுக்கு ஒரு இடைஞ்சலான ஒரு செயலாக இருக்கின்றது. இந்த புட்டின் வந்து போர்ல பின்னடைவை சந்திக்கின்றார் என்ற ஒரு தோற்றப்பாட்டை ரஷ்ய மக்கள் இடையே ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த JASSM என்ற அந்த ஏவுகணைகள் வழங்கப்படுகின்றன. அதுடன் F-16 போர் விமானங்கள் தற்போது 6 இருக்கின்றன. மேலும் 30 அல்லது 60 பேர் போர் விமானங்கள் போய் சேரலாம். அப்ப கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 2025ஆம் ஆண்டு போர் நிலைமை மாறலாம். ஏற்கனவே ஒரு 10,000 படையினர் வந்து, உக்ரைனிய படையினர் RUSSIA வுடைய நிலப்பரப்புக்குள்ள நுழைந்திருக்கின்றார்கள் கிர்கிஸ் என்ற இடத்துல. இப்ப எல்லாவற்றையும் வைத்து பார்க்கின்ற போது மேற்கு நாடுகள் தங்களுடைய படைக்கலங்களை மேலும் அதிகமாக வழங்கி உக்ரைன் அதிக தாக்குதலை செய்து RUSSIA வுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி புட்டினை செல்வாக்கிழக்க செய்வதுதான் அவருடைய முக்கிய நோக்கமாக இருக்கும். சொல்லுங்க.
ஆனால் புட்டின் கூறியிருந்தார், இன்னொரு நாடு எங்களுடைய நிலப்பரப்பில் ஈடுபடுமேயானால் நாங்கள் அணு ஆயுதத்தை உபயோகிப்போம் என்று. ஆனால் அவர் அதை உபயோகிக்க தயங்குறார் அல்லது ஒரு மிரட்டலாக அதை விடுத்திருந்தாரா, இல்லாட்டி அவரிடம் அந்த அணு ஆயுத பாவிப்பதற்கான அந்த வழி இல்லையா?
அணு ஆயுதத்தை பாவிப்பதற்கான மிரட்டல் அவர் அடிக்கடி விடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, கலினின்கிராட் என்ற இடத்துல அது வந்து ஒரு சிறு ஒரு நிலப்பரப்பு, RUSSIA விலிருந்து RUSSIA வுக்கு வெளியாலே உள்ள நிலப்பரப்பு, போலந்துக்கும் லித்துவேனியாவுக்கும் இடையில உள்ள நிலப்பரப்பு. அங்கு RUSSIA தான் அதுக்கு RUSSIA வுக்கு சொந்தமான ஒரு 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 பரப்பு. அதுல கடற்படையும் இருக்கின்றன. இந்த MiG-31 என்கின்ற போர் விமானங்களை பலவற்றை அங்கு நிறுத்தி அதுல ஹின்சோல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள்ல அணுக்குண்டு பொருத்தப்பட்ட ஏவுகணைகளை வைத்திருக்கின்றார். அந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை எவராலும் தடுக்க முடியாது அந்த அளவுக்கு. அப்ப அங்கிருந்த கலினின்கிராடில் இருந்து கொண்டு தன்னால எல்லா ஐரோப்பிய நகரங்கள் மீதை நிர்மூலமாக்க முடியும் அணுகுண்டு மூலம் என்று சொல்லி அந்த மிரட்டலை அடிக்கடி மிரட்டு வந்தாலும், மற்றது 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அளவில் அவர் ஒரு தீவிரமாக அணுக்குண்டை பாவிப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டார் என்றும், அதற்கு எதிராக இந்த மேற்கு நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு அவருக்கு எதிராக மிரட்டல் விடுத்தாலும் தாங்களும் அணுக்குண்டுகளை பாவிப்போம் என்று ஒரு மிரட்டல் விடுத்தது மட்டுமல்ல, மேற்கு நாடுகள் சீனாவுடனும் இந்தியாவுடனும் தொடர்பு கொண்டு புட்டினை அதை அணுக்குண்டு பாவிக்காமல் தடுக்கும்படி ஒரு நிர்பந்தத்தை கொடுத்திருந்தார்கள் என்று கூட சொல்லப்படுகின்றது. அப்ப புட்டின் வந்து அணுக்குண்டை இப்போது உள்ள பாவித்தால் ஒரு பெரிய அழிவில தான் முடியும். அது மட்டுமல்ல, இந்த தற்போதைய சூழலில் மேற்கு ஜெர்மனியில கூட அமெரிக்கா தன்னுடைய பல அணுக்குண்டுகளை நிறுத்தி வைத்திருக்கின்றது. அப்ப எல்லாவற்றையும் வைத்து பார்க்கின்ற போதும் அந்த அணுக்குண்டு போரை சொல்வார்கள் மியூச்சுவலி அஷ்யூர்ட் டிஸ்ட்ரக்ஷன் என்று. சுருக்கமாக தமிழ்ல சொல்வதாயின் நீ துளைஞ்ச நானும் துளைஞ்ச, ரெண்டு பேருமே தப்பேலாது, உன்ற நாடும் தரமட்டம், உங்க உன்ற நாட்டிலையும் ஒரு உயிரும் இருக்காது. அப்ப அணுக்குண்டு பாவனையை வந்து தடுத்து ஒரு ஒரு எந்த கட்டத்திலும் எல்லா தலைவர்களும் தவிர்க்கத்தான் பார்ப்பார்கள். அது மட்டும் வேறு சில கருத்துக்கள் இருக்கின்றன. அந்த அமெரிக்காவுடைய அணுக்குண்டுகளை இயக்குகின்ற இறுதி கட்டளை வந்து அமெரிக்க குடியரசுத் தலைவரிட வெள்ள மாளிகையிலிருந்து தான் போக வேண்டும். இதே மாதிரி அவர் அவர் அந்த தன் பாஸ்வேர்டை சுவிட்சை போட்டால் தான் அந்த அணுக்குண்டுகள் வீசப்படும். இதே மாதிரியான ஏற்பாடு RUSSIA வுடன் இருக்கின்றது. ஆனால் இறுதி முடிவை எடுப்பவர்களாக படைத்தளபதிகள் தான் இருப்பார்கள். இப்ப படைத்தளபதிகள் வந்து அதை இலக்குவில செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இந்த அநேகமாக இந்த M1 Abraham tanks மற்றது இந்த தொலைதூர ஏவுகணைகள்லாம் அவர்கள் வழங்க முன்வந்தது. ஆரம்பத்தில் வழங்க தயங்கிவிட்டு பின்பு அதை வழங்க முன்வந்ததற்கான காரணம் புட்டின் அணுக்குண்டை பாவிக்க மாட்டார் என்ற ஒரு அடிப்படையில் தான். அப்ப நீங்கள் தொடக்கத்தை கேட்டது நேட்டோ நாடுகளுக்கும் RUSSIA வுக்கும் இடையில போர் நிகழுமா என்பதற்கு, அப்ப அதற்கு இருவரும் போரில் ஈடுபட மாட்டார்கள். ஆனால் இந்த உக்ரைன் போர் வந்து அந்த RUSSIA வை வந்து களைத்த நிலைக்கு, பொருளாதாரத்தில பின்னடைவு சந்திக்கின்ற நிலைக்கு, அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளுகின்ற வரைக்கும் அந்த தொடர்ச்சியாக ஈடுபட்டால் எந்த ஒரு நாடும் தொடர்ச்சியாக போர் செய்ய முடியாது. இப்ப RUSSIA வும் வந்து ஆப்கானிஸ்தான்ல போர் செய்து பொருளாதார காரணங்களுக்காகத்தான் அது அப்போது சோவியத் ஒன்றியமாக இருந்தது. அந்த பொருளாதார அதற்கு பின்பு பெரிய பொருளாதார பின்னடைவை சோவியத் ஒன்றியம் சந்தித்து சோவியத் ஒன்றியம் கூட சிதைவடைந்தது. இப்போது இந்த எரிபொருள் மேலும் குறைந்து விலை குறைந்து போனால் RUSSIA வுக்கும் அதே பின்னடைவு ஏற்படும் என்ற காரணத்தால் போரை இழுக்கு நாடுகின்றார். ஆனால் போரை தீவிரமாக்க விரும்பவில்லை. அப்ப அந்த போரை தீவிரமாக்கினால்தான் நேட்டோ நாடுகளும் RUSSIA வும் நேரடியாக மோதிக்கொள்கின்ற ஒரு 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 நிலை ஏற்படும். ஆனால் பிரெஞ்சு அதிபர் மேக்ரோன் வந்து உக்ரைனுக்கு படைகளை அனுப்ப வேண்டும் என்று சொன்னார். அதை பிரெஞ்சு மக்களே விரும்பவில்லை, மற்ற ஐரோப்பிய நாடுகள் கூட அதை விரும்பவில்லை. ஆனால் அது வந்து ஒரு வகையான ஒரு மிரட்டல் தான், மிரட்டி தடுக்கின்றது, அது டிட்டரன்ஸ் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நகர்வாகத்தான் அதை பார்க்கலாம் முடியும். மற்றபடி இரண்டு தரப்பினருக்கும் இடையில போர் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
போரை நீட்டி பொருளாதார ரீதியிலே RUSSIA வை முடக்குவதன் மூலமாக அதை வலுவிழக்க செய்யலாம் என்பதுதான் நேட்டோவினதும் அதன் கூட்டு நாடுகளினதும் தந்திரோபாயமாக இருக்கிறது.
அதேதான்.
நல்லது ஐயா, நீங்கள் எங்களோடு இணைந்து உலகிலே நடந்த செய்திகளை விவரமாக எமது உறவுகளோடு பகிர்ந்து கொண்டீர்கள். இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி ஐயா.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.